Welcome to Nithya's Home and Kitchen. இன்றைக்கான குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் குறிப்புகளுக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு தவா தான் வச்சுருக்கேன். தவாவில் கொஞ்சமாக டால்கம் பவுடர் போட்டு விட்டுருக்கேன். இந்த டால்கம் பவுடர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரியான டால்கம் பவுடர் தான். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டு, நீங்கள் எக்ஸ்பைரியான டால்கம் பவுடர் தான் இல்லை, சாதாரணமாக ரெகுலராக யூஸ் பண்ணுற பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது போட்டு அது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக ஹீட் பண்ணி விடுங்க. ரொம்ப கருக வைக்கக்கூடாது, கொஞ்சமாக ஹீட் பண்ணிங்கன்னா போதும். இதை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்போதைக்கு அப்போ தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கோங்க. இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் தான் கொட்டிக்கிறேன். இப்போ கிண்ணத்தில் கொட்டிட்டு இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் எறும்புகள்லாம் சார சாரையாக வரிசை கட்டிட்டு வரும். அந்த எறும்புகள் போகிறதுக்காக தான் இந்த பவுடரும் மஞ்சள் தூளும் சூடு பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த பக்கம் ரொம்ப நாளைக்கு எறும்புகள் வராது. நம்ம சாதாரணமாக வெறும் பவுடரோ இல்லை வெறும் மஞ்சள் தூளோ கூட எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு போடலாம். ஆனால் இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து ஹீட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கூட அந்த பக்கம் வந்து எறும்புகள் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த குறிப்பு பார்க்கலாம். ஒரு சின்னதாக பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக பயன்படுத்துகிற லிக்விட் எடுத்துக்கோங்க. அந்த லிக்விட் உங்கள் வீட்டில் இல்லைன்னா துணி துவைக்க பயன்படுத்துவீங்க இல்லைங்களா, அந்த லிக்விட் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூடவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூடியிலேருந்து 2 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இந்த லிக்விடை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா சாதா பாட்டிலில் கூட ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பவுலில் வச்சுட்டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம க்ளீனிங் லிக்விடாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருட்கள் வச்சு நம்ம வந்து க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி பண்ணியாச்சு. கிச்சன் மேடையிலையோ கேஸ் ஸ்டவ்வோ ரொம்ப அழுக்காக இருக்குது, எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னா இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாக போயிடும். இது கிச்சனுக்கு மட்டும் இல்லை, மற்ற ரூமில் இருக்கிற எல்லாத்துக்குமே தான் நம்ம வந்து க்ளீனிங் லிக்விட் வச்சு நீங்கள் எது எதெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்களோ அதுக்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கிச்சன் மேடையை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குது. இதை வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா பளபளன்னு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெங்காயம் வந்து மொத்தமாக வாங்கிட்டோம் அப்படின்னா விலை குறைவாக இருக்கிற டைமில் 100 ரூபாய்க்கு 4 கிலோ 5 கிலோ அப்படின்னு கொடுக்குற டைம்லலாம் நிறைய பேர் வந்து மொத்தமாக வாங்கிடுவோம். இல்லை பெரிய குடும்பமாக இருந்தால் நிறைய வெங்காயம் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி சமயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே அழுகி போயிடும். நீங்கள் வைக்கும் போதே என்ன பண்ணுங்க அப்படின்னா, ரொம்ப அழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும். அதை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். அது மொத்த வெங்காயத்தோடு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா வெங்காயமுமே வந்து சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். வெயில் வந்ததுன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கலாம். அந்த ஈரம்லாம் வந்து நல்லா காஞ்சு வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி உங்களால் வைக்க முடியலன்னா கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசி, பச்சரிசி, புழுங்கலரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வெங்காயம் வைக்கிற கூடையில் வந்து இந்த அரிசி வந்து கொஞ்சம் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமத்து போகாது, வெங்காயம் அழுகியும் போகாது, முளைச்சும் வராது. ஒரு மாதிரி ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி அரிசி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மையெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். அடுத்த குறிப்புக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து விபூதி தான் எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நான் வந்து கரைச்சிக்க போகிறேன். இது வந்து எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, என்ன லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணாலுமே அது ஒரு மாதிரி இருக்குது, பளிச்சுன்னே ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லிக்விடை வந்து நீங்கள் ரொம்ப லிக்விடாக போடணுன்றதில்ல, லைட்டாக பேஸ்ட் மாதிரி இருந்தாலே போதும். இது நல்லா தடவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லுமே நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு நல்லா அழுத்தி தொடச்சிங்க அப்படின்னாலே போதும், நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நான் இந்த பிளேஸில் மட்டும் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகுதுன்னு. இது பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இந்த இடங்கள்லாம் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. மற்ற இடங்கள்லாம் ரொம்ப அழுக்காகவே இருக்குது. அதனால் இதை வச்சு லிக்விட் வச்சு உங்களால் க்ளீன் பண்ணி உங்களுக்கு திருப்தி வரல அப்படின்னா இந்த மாதிரி விபூதி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகும், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அந்த இடம் வந்து ரொம்ப நல்லா பளிச்சுனே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.